வாங்கி தர்றேன் வாங்கி தர்றேன் பக்கம் காத்தடிக்குது குடிச்சுக்கலாம்.
வார்த்தை வருது இல்ல.
வார்த்தை வருது இல்ல.
ஏதாவது நாலு வார்த்தை கதைங்க.
அவரை பற்றி புழுவுங்க கொஞ்சம் நாலு வார்த்தை. ஆனா ஒரு விஷயம், பொம்பளை பிள்ளைல அழுதழுதே சாதிச்சிருவாங்க எல்லாத்தையும். எனக்கு தெரிஞ்ச அண்ணா, நீங்க இந்த வருஷம் போக மாட்டீங்க. ஏன் அழுகுறீங்க? ஆனந்த கண்ணீரா? அந்த ஆட்டம் வேணுமா? உள்ள வா, உள்ள வா, உள்ள வா, உள்ள போலாம்.
வா, வைட் பண்ணலாம்.
எங்களை வேற எட்டி எட்டி பார்த்தாலும் இளவம் புள்ள நீ தாண்டி. அந்த அவதான் போயிட்டேக்காரன் அங்க நிக்கிறான். டேய் டேய் மெல்லமாங்க, டேய் மெல்லமா ஆடும் கூடாது, கீழே எல்லாம் விழுவிடுது. வேட்டைக்காரி அங்க நிக்கிறா பின்னால. வச்ச கச்சேரி. சரி, இப்ப நாங்க வெளியே வெளியே போய் ஆடுவோம், இடம் பத்தாது. சரி அக்கா வணக்கம். எங்களை ஞாபகம் இருக்கா? இல்ல அன்றைக்கு மறந்துருப்பீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா அந்த அளவு என்ன நீங்க சொல்லலாம், எங்களுக்கு எங்களே ஞாபகம் இல்லை அன்றைக்கு, நாங்களே ஞாபகம் மறத்தா இருந்தோம் அப்படியா? ஏன்னா அவ்வளவுக்கு அண்ணால டேய் முடிச்சுட்டு போங்கடா, என்னாலேயே முடியலடா. இல்ல அந்த மாதிரி மரல்ல விளங்கு தானே, அவ்வளவு விளங்காம இல்ல. சரி, அப்ப இன்றைக்கு அக்காவினுடைய பிறந்த நாள், திருமணமாகி முதல் பிறந்த நாள் என்ன? அப்ப தலை பிறந்த நாளா? தலை பிறந்த சரி, அக்காட பேர் என்ன? சுலக்ஷனாவா?
லக்ஸு.
லக்ஷனாவே. முன்னுக்கு சூனா வராதா?
லக்ஸு லக்ஸு.
வெறும் லக்ஷிகாவா? சுலக்ஷிகா இல்ல.
இல்லை இல்லை, லக்ஸு.
அண்ணாட பேர் என்ன?
டொனால்ட்.
ஆ, முன்னு டி வரும். நான் சூ போட்டுட்டேன் மாறி. சரி, ஓகே, மெருத்திரி தான் வருது. சரி, லக்ஷிகாக்காக முதல்ல இனி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சரி, ஓகே. வீட்டுல செல்லம்மா யாரும் லக்ஸு சோப்புன்னு கூப்பிடுவாங்க இல்ல? லட்சுண்டா கூப்பிடுவாங்க. அப்படி எல்லாம் கூப்பிடுவாங்க. சரி, அண்ணா எப்படி கூப்பிடுவாரு?
லட்சு.
நீங்களும் அப்படிதான் கூப்பிடுறீங்களா? கொஞ்சம் வித்தியாசமா கூப்பிடலாம் ஏதாவது. எல்லாரும் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுவாங்க. எப்படி கூப்பிடுவீங்க அப்ப நீங்க?
மலரண்டு.
மலர். யார் அந்த மலர்? புஷ்ப மலரா? சரி, ஓகே. இந்த கலகலப்பு போய் இந்த வீட்டுல இருக்கணும், அவ்வளவுதான். இவ்வளவு பேர் பாக்குறது பெரிய விஷயம். அன்னைக்கு கல்யாணத்தை வந்து அவ்வளவு கிரௌடு. இன்றைக்கு பார்த்தா இன்றைக்கு இங்க நிக்குது கிரௌடு. இவ்வளவு பேர் இருக்காங்களேப்பா.
ஏரியா இல்ல.
வீட்டாகலாமா? ஆனா வீடு பத்தாது, பெருசா கட்டுவோம். காணுமா? நானும் வர போறேன் ரூம் ரெடி பண்ணுவோம். ஆக்கள் குறைவா கிடக்கு. சரி, ஓகே, ரைட். என்ன சொன்னாலும் நாங்கள் TND Surprise Delivery அன்னைக்கு பேர் சொல்லிருப்போம், நீங்க மறந்துருப்பீங்க என்றாலும். சரி, இப்ப நாங்க ஒவ்வொரு கிட்ட தர போறோம். சரியா? இந்த பிறந்த நாள் வாழ்க்கையில மறக்கூடாதுல்ல நீங்க?
மலக்கூடாது.
ஆமா, என்ன முதல் பிறந்த நாள் என்ன கணவரோட கொண்டாடுறீங்க அப்படித்தானே? அவரை படி இப்ப கொஞ்சம் கேப் விடாம என்னப்பா தொடர்ந்து வந்தா என்ன செய்யறது? சரி, அடுத்ததா பதினஞ்சு நாள்ல.
பதினஞ்சு நாள் கேப்.
சூப்பர், ரைட். அந்த கேக்கை ஃபர்ஸ்ட் கொடுத்துருவோம். நீங்க எல்லாம் கொடுங்க. ஓ, நீங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். சரி, அக்கா வேணுங்க அது. ரைட். கிட்டத்தட்ட அக்காவும் அண்ணாவும் போட்ட ரெஸ் கலருக்கு மச்சிங்க வந்திருக்கு. எப்படி அது பொருத்தமா இருக்கு? அண்ணாண்ட ரெஸ்ஸுக்கு மச்சிங்க கீழக்கு, அக்காண்ட ரெஸ்ஸுக்கு மேலக்கு பிறகு என்ன? சரி, அதுல வந்துட்டு உங்களுடைய பேர் போடப்பட்டு லட்சிகான்னு சொல்லி பட்டர்ஃபிளை கேக். அக்கா வந்துட்டு வண்ணத்து பூச்சி மாதிரி பறந்துட்டு வந்துவான். அண்ணா வந்துட்டு நூலை கட்டி இழுத்துட்டார், இனி பறக்க இயலாது. இந்த பாருங்க, அதுலதான் குச்சி போட்டு வச்சிருக்காங்க, இனி பறக்கலாவே அப்படி நிக்க வேண்டியதான் ஸ்டில்லா. சரி, உங்களுக்கு தெரியுமா நாங்க இன்னைக்கு வருவோம்? தெரியாது. ஏன் சொல்லல ஒருத்தர்?
வா தெரியும்.
சர்ப்ரைஸ். அவ்வளவு நேரம் அறைகளை பிள்ளைய கூடி நமத்தி வச்சிருந்து
டவுனுக்கு போகணும், அவளுக்கு கிட்ட நான் டவுனை கூட்டி போய் கடையை கூட்டி போகணும்.
ஆ அப்படி படத்துக்கெல்லாம் போகலையா?
என்ன இல்லை, நாளை போகும்.
போயிடாதீங்க. இந்தியன் டூக்கு போயிடாதீங்க. ஆமா, போயிடாதீங்க. இந்தியன் டூக்கு போயிடாதீங்க. ஆ, போனீங்கன்னா அப்புறம் வாழ்க்கையில படமே பார்க்க மாட்டீங்க. சரி, அப்ப கேக் பிடிச்சிருக்கா அக்காக்கு? பிடிச்சிருக்கா அக்கா? அன்னைக்கு நீ நாலு வார்த்தை கதை கேட்கல, இன்றைக்கும் கதை கேட்கலன்னா குடும்ப வாழ்க்கை சிறக்க மாட்டது உண்மைதான். ஆனா கதைக்க வேணும் உங்களோட பிடிச்சிருக்கா? அம்மா இப்பதான் குரலே கேக்குது. சூப்பர், நல்லா இருக்கு குரல். பாடுவீங்களா?
பாரு பாரு.
யாரு சொன்னாங்க ஐயோ நான் வந்து? அது நீங்க சொல்லக்கூடாது, மாப்பிள்ளை சொல்லணும்.
ஜானு ஜானு
சரி, ஓகே. கேக் பிடிச்சிருக்குல்ல? அடுத்த கிஃப்ட் அது இதான் இதான் எடுத்துட்டோம். இன்றைக்கு தான் உங்களுக்கு வேலை. உள்ள வைக்க இடமில்ல, வெளியே வச்சது எல்லாத்தையும். ரைட், ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட். அதுல வெரைட்டி வெரைட்டியா சாக்லேட்ஸ்கள் இருக்கு. சரியா? ரைட், இதுல வந்து அக்கா டெய்ரி மில்க் எடுத்துட்டு மிச்சம் அண்ணாக்கு வீட்டுக்காரருக்கெல்லாம் கொடுக்கலாம். அப்படித்தானே? நாங்களும் மனுஷனா நிப்போம், எங்களுக்கும் தாங்குவோம்.
சாக்லேட்.
பிடிச்சிருக்கா? அக்காச்சிக்கு அண்ணா எப்படி நிறைய கொண்டு வந்திருப்பார். இது இன்றைக்கு பிறந்த நாள் இல்லோ, அதனால நாங்க கொண்டு வந்தாங்க. சரியா? அப்படித்தானே? ரைட்,
மற்ற கிஃப்டா கொடுங்க.
சரி. அதே மாதிரி அடுத்த கிஃப்ட் பார்த்துக்குவோம். இதுல என்னதான் நீங்க ஆட்டை போட போறீங்க சாக்லேட்ல? எது வேணும் அக்காவுக்கு? டெய்ரி மில்க். அதுதான் வேணும் அவருக்கு.
ஏ சினிக்கர் நல்ல சாக்லேட் இருக்கு தெரியும்.
இல்ல, அது நீங்க எடுங்க, அதான் பெருசு டெய்ரி மில்க்.
ஆ பெருசா பார்த்துருக்க.
சரி, அந்த பெருசா கொண்டா, பெருசா கொண்டா. சரி, கீழே வச்சு விடுங்க, கீழே வச்சு விடுங்க, கீழே கீழே கீழே. ஆ, ரைட்டா. சரி அக்கா, என்னன்னு கெஸ் பண்ணிடலாமா? சின்ன லக்கேஜ் பேக் ஒன்று வந்திருக்கு அக்கா. எங்க ரிப்பு போறான் டூருக்கு, அதனால உங்களோட திங்ஸ் எல்லாம் வச்சு கொண்டு போறதுக்கு.
என்னன்னு சொல்லுங்க, என்ன இருக்கும் சொல்லுங்க.
அதுதான் கண்டிக்கு ஒரு எப்ப போறீங்க? நான் கேள்விப்பட்டேன்.
சரி விடுங்க விடுங்க.
அவன் கெஸ் பண்ணவே இல்லை. கெஸ் பண்ண மாட்டீங்களா என்னன்னு?
சரி பாருங்க, என்னன்னு சொல்லுங்க. உங்களை பிடிச்சா இருக்கும் சொல்லுங்க என்னன்னு. ஆ டோலா?
ஏன் அவ்வளவு பேர் டோல் பக்கத்துல இருக்கு, அப்புறம் என்ன டோல்?
ரெண்டு இருக்கு டோல் இருக்கு டோல்
அதான் இல்ல, நான் உங்களை தான் நான் சொன்னேன் டோல். ஆமா, டொனால்ட் அண்ணா புடிச்சு புடிச்சு டோல் மாதிரி இருக்காரு, அவரை வச்சு கொண்டு போற என்ன டோல் உங்களுக்கு?
சரி பிரிங்க பாருங்க.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
போகுங்க.
இதுதான் பொருத்தம் பண்றது என்ன? வாவ்,
இதுதான் ஆசைப்படுறோம் நீங்க.
சரி, வாவ், ஒரு அழகான செடி ஒண்ணு என்ன? கொஞ்சம் பெருசா கொடுத்துருப்போம், அப்புறம் நீங்க தூக்கி கொண்டு தெரிய மாட்டீங்களா? பாவம் தான் அளவா கொடுத்தனா. சரியா? அண்ணா எப்ப போறார்?
என்ன டேட் தெரியாது,
டேட் தெரியல.
டேட் மாற்றி
சரி, டேட் மாத்தி போங்க, டக்குன்னு போகாதீங்க, பொசுக்குன்னு பாவம் இல்ல. அதான் அப்புறம் தான் முடிச்சுட்டு போறடியா போவோம். மேபி நாங்க வேற குடும்பம் வாய்ப்பு இருக்குல்ல. சரி, எங்களை பிடிச்சா அப்படித்தான் தொடர்ந்து பிடிப்பாங்க. ஆமா, சரி, ஓகே. செடி பிடிச்சிருக்காக்கா? இது வந்து அண்ணாவை நீங்க மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நாங்க கொடுத்துருக்கோம் எங்க சார்பாக.
நான் போனா
சரி, எங்க சார்பா கொடுத்துருக்கோமா? எங்க சார்பா. அண்ணா போனா அப்புறம் இவர் வச்சுக்கொள்ளுங்க. செடி பிடிச்சிருக்கா? ஐடியா இருக்கா? யார் செஞ்சாங்க இவ்வளவு? இவ்வளவு யார் பண்ற ஐடியா இருக்கா? ஆ ஆத்தா, தயவு செய்து வாயை விலைக்கு விட்டுறாதீங்க. எல்லாரும் சேர்ந்து இல்ல, ஒரே ஒரு ஆள் தான் பண்ணது. அவருக்கு சம்பவம் தெரியாது.
சொல்லு யாரது ம்
சரி.
டேய் அழ வைக்காதா.
தம்பி அள வைக்காத.
சரி, அடுத்த இதை கொண்டா கிஃப்ட்.
ஓகே ஓகே, யாருன்னு சொல்ல இல்ல,
யாரு சொல்லுங்களேன். நானா
அவர் இல்ல. ஏன் அழுகுறீங்க? ஆனந்த கண்ணீரா?
ஆனந்த கண்ணு இவளை சும்மா அழ வைக்கலாம். சரி, அடுத்த கிஃப்டை கொண்டு வாங்க.
சரியா, இயல்பா ஒருத்தங்க அழுகுறாங்கன்னு சொன்னா, ஏன்னா அப்படித்தானே, இயல்பா ஒருத்தங்க டக்குன்னு அழுகுறாங்கன்னு சொன்னா அது அன்புடைய வெளிப்பாடு, அவ்வளவுதான். எல்லாராலையும் அழ இயலாது. ஆனா ஒரு விஷயம், பொம்பளை பிள்ளைல அழுது அழுதே சாதிச்சிருவாங்க எல்லாத்தையும். எனக்கு தெரிஞ்ச அண்ணா, நீங்க இந்த வருஷம் போக மாட்டீங்க, கஷ்டம், சரியான கஷ்டம். சரி அக்கா, அழக்கூடாது, பிறந்த நாள் நாத்து ரைட் ஆடலாமனும்.
இந்தா, அடுத்த கிஃப்ட் ஒன்று வருது.
சரி, அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோம். அதே வாங்கோ,
உடையங்கள்
இன்றைக்கு ஆட ஆட நாடி ஒரு கிலோ குறைச்சு தான் போறேன். ரெண்டு பேரும் கெஸ் பண்ணிட்டு உடையுங்கள, நீங்க பொசுக்கு பொசுக்கு உடைக்கிறீங்க.
கிலோவா
பிலோவா? ஏன் வீட்டுல பிலோ இல்லையே? ஏண்டா?
இந்த
ஐயோ, அது அவங்க கெஸ் பண்ணட்டும். சரி, யாருன்னு சொல்லிட்டு
யாருன்னு சொல்லுங்க.
கடைசி சான்ஸ் யாரா இருக்கும்? இந்த அந்த மாதிரி தானே செய்தது.
அழுது கொண்டிருக்காள் அழுது கொண்டிருக்காள். இவள இவ எதை கொண்டு இப்படி அனுப்பினவள்? இதுவா தெரியும், இப்படி எனக்கு அனுப்பினவள்.
அதனால டக்குன்னு நீங்க பண்ணிட்டீங்க. சரி, ஓகே. அப்ப அழகா ரெண்டு பேரும் இருக்கீங்க. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்களை போட்டு ரெண்டு பேரையும் போட்டு தான் இந்த மேஜிக் பிலோ பண்ணது.
ஹாப்பியா
சரி,
பிரான்ஸுக்கு ஒரு அனுப்பி விட்டு அவளுக்கு.
பிரான்சுக்கு புரியல.
என்ன நிலை? வாசிங்க, வாசிச்சு பாருங்க. வாசிச்சு பார்க்காம நிற்கிறீங்க.
பிரியா இது எங்க இருக்கு?
ஓகேயா? பிடிச்சிருக்கா? ஹாப்பியா? அப்ப யார் கொடுத்தது? ஏன் அவரை பாக்குறீங்க?
ஆ சொல்லுங்க.
அவர் தானா? ஷூரா? எப்படி தெரியும்? அவர் கொடுக்கல, ஒரு பொம்பளை பிள்ளை தான் கொடுத்துச்சு. ஒரு அழகான பொம்பளை பிள்ளை. யாரு அழகான பொம்பளை பிள்ளை? யாரு? யார சொல்றீங்க?
நோ, நான் அடிபடுது இல்லை.
யாரு? ரேகாக்கா. அங்க வா ரேகா.
அந்த அழகா
ரேகா ரேகா இல்ல, வேற பேர் அவங்களோட.
எல்லாமே ஓட வச்சு எல்லாமே ஓட வச்சு
ஆ, ஒரு பொம்பளை தான் கொடுத்துச்சு.
கேக் வெட்டே உடைக்கணும்.
ஆ ஒரு அதான் உடைச்சு.
இவங்க என்ன ஹெல்ப் பண்றாங்கன்னு சரியா? நான் ஒண்ணுமே கதை இல்லையா?
இதுதான் வடி வடி. யாருன்னு சொல்லணும், டைம் ஆகுது. அவர் தானா? எப்படி சொல்லுங்க அவர் தானே? சரி, இது வந்து நான் ரொம்ப குழப்ப விரும்ப இல்லை. முதல் பிறந்த நாள், அதனால கண்டிப்பா கணவர் தான் செய்யணும். என்ன கணவரோட கூடிய முதல் பிறந்த நாள். கீழே போட்டிருக்க வேற பேர் டொனால்டு, டொனால்ட் ட்ரம்ப். பாருங்க, வீடு வழியா போட்டிருக்கு. இஷ்பை போட்டிருக்கா? ஆ, இவர் தான் உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி குட்டி குட்டியாக கொடுத்துருக்காங்க. சரியா? பெரிய விஷயம் என்ன இருக்கா? அடுத்த சர்ப்ரைஸ் இருக்கா? நீங்க வெளியே போகணும். அவர் அவர்கிட்ட என்ன பார்க்க என்ன தெரியாது. சரி, ஹாப்பியா அப்ப உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஏதாவது நாலு வார்த்தை கதைங்க.
அவரை பற்றி புழுவுங்க கொஞ்சம் நாலு வார்த்தை.
ஒரு நாலு வார்த்தை கதையுங்க. நாலு வார்த்தை கதையுங்க.
என்னவன் எனக்கு கிடைத்ததுக்கு என்ன தவம் செய்தனோ அந்த மாதிரி ஏதாவது சொல்லணுமா?
அது மௌனதான்.
புண்ணியவான், புகழ்ச்சி பிடிக்காதவன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லணும்.
ம், அது வார்த்தை வராது.
சரி, ஓகே, இதுவே காணும். சரியா? ஒரு அன்பான கணவன், அன்பான உள்ளங்கள், உறவுகள் நிறைய கிடைச்சிருக்கு. சரியா? வாழ்க்கையில கல்யாணம்னா புருஷன் கிடைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த புருஷனோட சேர்ந்த எல்லா உறவுகளும் கிடைக்கிறது பெரிய விஷயம். முக்கியமா மாமியார், பிள்ளை மாதிரி பாக்குற மாமியார். என்ன? சரி, அவ்வளவே காணும். ரைட், வாழ்த்துக்கள் அக்கா. இந்த பிறந்த நாள் நீங்கள் மரபு தான் எங்களை கூப்பிட்டாங்க. அதோட சேர்ந்து நல்லா ஆடுவீங்க ரெண்டு பேரும். இரவு இரவா ஒரே குத்தாட்டம் போடுறீங்களாம், பொக்ஸை போட்டு பாட்டு போட்டு ஒரே ஆடுறீங்களாம். அதனால ஒரு காணொலி ஆடு போனதான் எங்களை கூப்பிட்டாங்க. ரெண்டு மிக்கிங் கூட இருக்குதான், ரெண்டு பேரும் ஆடுறீங்க. சரியா? நீங்க ஒன்னும் கதைக்கே இல்லை, அட்லீஸ்ட் ஆடியாவது காட்டணும்.
கேட்க விட்டுங்க.
சரியா? ஆ, டன், ஓகே, இவ்வளவு காணும். அப்ப நான் கேட்க விட்டுவோமா? சரி, என்ன சொல்ல போறீங்க முதல்ல
அது ஏன் சொல்ல?
சொல்லுங்க. கணவருக்கு என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ,
வார்த்தை வருது இல்ல.
வார்த்தை வருது இல்ல.
அதே மாதிரி டேய் போலீஸ்.
சரி, டன், ரைட், கேக் வெட்டு விட்டாங்க. ஓகே, சரி அக்கா, வந்தது கிஃப்ட் நிறைய வந்தது இல்ல, எது பிடிச்சது அக்காக்கு? டெடி தான் பிடிச்சிருக்கா. Super.
நீங்க சொல்லுங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அக்காச்சி, happy birthday to you. என்னப்பா அவரை புகையா கிடக்குடே போறாடே. சரி, ஓகே, காணும் புகை மண்டலம் கிளம்பிட்டு. கொஞ்சி விளையாடி கும்மாளம் போட்டு என்ன உனக்குள்ள தேட, ஜில்லேல ஜில்லேலே ஜும் தனக்கன ஜில்லேலே ஜில்லேல ஜில்லேலே ஜும் தனக்கன ஜில்லேலே. வெளியே வெளியே வெளியே.
வெளியே வெளியாடுங்க வெளியாடுங்க. அழகில் அழகில் ஒரு நிமிஷம் மனதில் மனதில் அடிபம்பரங்களாடும் தெரியும் முடையில் ஒரு நிமிஷம். இவ்வளவு பேர் நான் ஆடுவீங்க, எல்லாரும் ஆடுவோம். நாங்க ஆடுங்க, எங்களுக்கு பசு மேத்த காத்தடிக்குது. அக்கா ஆடுங்க. போடு. ஆளான நாள் முதலா யாரையும் நினைச்சதில்ல. இவ்வளவு பேர் இருக்கீங்க, யாரும் ஆள் இல்லையா? எந்த பக்கம் காத்தடிக்குது, ஏழா பக்கம் காத்தடிக்குது, கொடிச்சுக்கலாம்.
அவன்கிட்ட கொடுத்துரு.
ஏ சங்கி மங்கி சங்கி மங்கியா உனக்கு போனா லங்கியா புள்ளி மாங்கா புள்ளி கத்த பத்துற நான் மாட்ட பங்கல்ல புள்ளி. இங்க கொஞ்சம் வட்டமா நேரம் ஆகும்போது நான் எடுக்கலாம், வீடு எடுக்கலாம். ஆ மாத்திரம் காட்டு போட்டாமா யாரும் இல்ல மாமா. தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்பட்டியா அட்ட மம்பட்டியா எட்டத்துக்கு. அன்னைக்கு வெடிங்களா? ஆனு கொஞ்சம் கரையாம எடுக்கலாம்டா, அவங்களுக்கு கரையா நாங்கடா முத்தி குமாரன் நான் நான் மேலே நடக்கிறது.
தீபாட்டி கேட்டு வாங்கி தர்ற வாங்கி தர்றேன் ராசா எங்காச்சும்
போதும்பா, ஆஃப் பண்ணிக்கலாமா?
இல்ல இல்ல அடுத்த பாட்டு இருக்கா? வேர்க்கே இல்ல காணாது. ஆளுதானே ஒரு முறை சொல்லுவாங்க தெரியும் தெரியும் ஆடுதே சும்மா. ஆடு ஆடு மெல்ல மெல்ல பாவம் சின்ன பிள்ளையா பாத்து. ஏய் படுகுட்டி தலை கவனம் தலை கவனம் தலை எப்படி தலை எப்படி தலை எப்படி கவனம். சின்ன பிள்ளை நல்லா இருக்கா? சோக்கா இருக்கு. காணும் வேணுமா போல வேணாம் சின்ன பா ஓடுறா ஓடுறா விட்றா விட்றா பாவனம் விட்றா. நீ ஆட்டி ஆட்டி பிள்ளை இவர குடிச்ச பால் மந்திரம் முடியும். தெரியணும் வர்ற சிங்க யாரு? உனக்கு ஒரு பேரு.